Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி vinayagar chathurthi vlog தான் பார்க்குறோம். நம்ம வந்து இன்றைக்கி விநாயகரை வீட்டுக்கு புதுசாக வாங்கிட்டு வந்து அவங்கள டெக்கரேட்லாம் பண்ணி பிரசாதம்லாம் வச்சு கும்பிட வேண்டியது தான் இன்றைக்கி டே. விநாயகர்னாலே நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் தான். எங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் விநாயகரை. vinayagar ஸ்டாச்சுவை பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையவே இருக்கும். அது பாருங்கள், புக்கில் படிக்கிற மாதிரி, அண்ட் then சாஞ்சிட்டு படிக்கிற மாதிரி. சேரில் உட்காந்துருக்க pillayar வந்து கீர்த்திக்கு ஒன்று, மேகாக்கு ஒன்று அப்படின்ற மாதிரி வாங்கணும். அது
ஸோ குட்டி குட்டியாக vinayagar வந்து எங்கன்னா க்யூட்டாக அழகாக அந்த மாதிரி நம்மளுக்கு ஷோ பீஸில் வைக்கிற மாதிரிலாம் இருந்தால் கண்டிப்பாக ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து வாங்கிடுவோம். விநாயகர் சதுர்த்தி முன்னாடி நாளே ப்ரீ பிளான் பண்ணி விளக்கு சாமான் வாஷ் பண்ணுறது, அண்ட் then வந்து கிச்சன் டீப் க்ளீன் பண்ணுறது, தேவையான ஐட்டம் வாங்கி வைக்கிறதுன்ற மாதிரி எல்லா ஒர்க்குமே மோஸ்ட்டாக பண்ணியாச்சு.
ஃப்ரூட்ஸ் வாங்குறது, படையலுக்கு போட வேண்டியது, ஸோ எல்லாமே வாங்கிட்டு வந்து ப்ரீ ஒர்க்கே எல்லாமே முடிச்சாச்சு. மார்னிங் எழுந்த உடனே வந்து நான் ஜஸ்ட்டு குங்கும மஞ்சள் வச்சுட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். ஸோ சுண்டல் வேக போட்டுட்டு கொழுக்கட்டைக்கு அப்படியே பேக்கெட் மாவு போட்டு நல்லா சுடு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி வச்சாச்சு. நல்லா சாஃப்டாகட்டும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டே பண்ண ஒர்க் அதுதான். கொழுக்கட்டையை வந்து 3 வெரைட்டி பண்ணலான்னு சொல்லிட்டு தேங்காய் பூர்ணம் வச்சு, அந்த என்ன வேர்க்கடலை பூர்ணம், அதுக்கப்புறமா நார்மலாக வெறும் வெல்லம் தண்ணி ஊற்றி கொழுக்கட்டை பிடிச்சி வைப்பாங்க பார்த்தீங்களா அது. ஸோ அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு வெளியில் நம்மளுக்கு pillayar இருக்குது. ஸோ அவருக்கு பசும்பால் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுட்டேன் அபிஷேகம் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படியே செம்ம ஸ்பீடாக சாம்பார் வச்சுட்டு ஒரு பொரியல் பண்ணணும், வடை சுடணும், இது எல்லாமே ஒர்க் வந்து செம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 1.5 hours 2 ஹவர்ஸ்லேயே வந்து நான் ஆல்மோஸ்ட் கிச்சன் ஒர்க்கை முடிச்சிட்டேன். ஆனால் நம்ம பூஜை ரூமை என்ன தான் நேற்று ப்ரீ ஒர்க் பண்ணாலுமே இன்றைக்கி வந்து திருப்பி pillayar வந்தோடனே அது எல்லாமே செட்டப் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் ஆச்சு. 1.5 to 2 ஹவர்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் லைக் ஒரு 10 வடை சுட்டால் போதும், ஒரு குட்டி பேக்கெட்டை பாயாசம் செஞ்சால் போதும். அண்ட் then வந்து ஒரே ஒரு சின்ன கப் அளவு தான் நான் பருப்பு போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான். பட் ஸ்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சாலுமே எல்லாமே அதுக்கான ஒர்க் வந்து பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த 2 பர்னர் ஸ்டவ்வை வச்சு நான் லாஸ்ட்டு 6 மந்த்தாக ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி பீக்கான டைம்லலாம் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். ஸோ எப்போ தான் பெரிய பர்னர் ஸ்டவ் வாங்க போகிறோமோ அப்படின்னு இருக்குது. ஸோ சைமல்டேனியஸாக அந்த ஸ்டவ்வை வந்து ஃபில் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஏற்ற வேண்டியதெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நான் எனக்கு காஃபி டைம் ஃபஸ்ட்டு காஃபி குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பிள்ளையாரும் வாங்கி வச்சாச்சு. பிள்ளையாருக்கு டெக்கரேட் பண்ண போகிறோம். நிறைய யூடியூப் வ்ளாகர்ஸ்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஃபுல் ட்ரெஸ்ஸிங்கில் வந்து நல்லா அழகாக சாமி கும்பிட்றாங்க. லைக் நல்லா தலை சீவிட்டு பவுடர் அடிச்சு நல்ல ஒரு ஃபுல் ட்ரெஸ்ஸிங் வச்சுக்கோங்களேன். பட் நான்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒர்க்குன்னு போயிடுச்சுன்னா அந்த ட்ரெஸ்ஸிங்குன்ற ஒரு கான்செப்டே இல்லை. இந்த சாரியே நேற்று ப்ரீ பிளான் பண்ணி கரெக்டாக எடுத்து வச்சதுனால கட்டினது.
கிச்சன் ஸ்டவ்வில் வந்து எல்லாம் மாற்றி மாற்றி வச்சுட்டே இருந்தேன், டைம் கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல். இப்போ நம்ம பிள்ளையாரை வந்து நம்ம டெக்கரேட் பண்ண ஆரம்பித்தா ஃபஸ்ட்டு பேசிக்காக எப்போவுமே சந்தனத்தில் இந்த மாதிரி ஃபுல்லாக தெளிச்சுட்டு எங்கெங்கெல்லாம் குங்குமம் வைக்கணுமோ வச்சுட்டு அருகம்புல் மாலை வந்து ரொம்ப முக்கியம். ஸோ எப்போவுமே pillayar வாங்கும் போதே 2 அருகம்புல் மாலை வாங்குவேன். ஒன்று இங்கே வீட்டுக்குள்ளே இருக்க விநாயகருக்கும், ஒன்று வீட்டுக்கு வெளியில் ஒரு vinayagar வச்சுருக்கோம் அவருக்கும் வாங்குவேன். நம்ம ஜுவல்ஸ்லாம் போடுறதுனால 3 தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு லாஸ்ட்டு தண்ணி வந்து இந்த பன்னீர் போட்டு மிக்ஸ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு வைக்கிறேன்.
வயிற்றில் எப்போவுமே காயின் வைப்போம். ஸோ அந்த காயின் வந்து மகாலட்சுமி பக்கம் வெளியில் இருக்க மாதிரி வச்சுட்டு நம்மக்கிட்ட என்ன ஜுவல் இருக்கோ அதெல்லாம் போட்டு என்ன முடிஞ்ச டெக்கரேஷன் பண்ணுவேன். எப்போவுமே சின்ன வயசில் எங்கள் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் டெக்கரேஷன் பண்ணுவோம். ஸோ நானுமே நான் கும்பிட ஆரம்பிச்சதுலேருந்து இந்த மாதிரி தான் டெக்கரேஷன் பண்ணுறேன். லாஸ்ட் இயர் இந்த மாதிரி வீடியோ நான் போட்டிருக்கும்போது நிறைய பேர் வந்து இந்த மாதிரி என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் வந்துச்சு. பட் நாங்கள் சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மாவும் இப்படி தான் பண்ணுவாங்க. அப்புறமா நானாக கும்பிட ஆரம்பிச்சதுலேருந்து இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். பட் எனக்கு தெரியல இந்த மாதிரி பண்ணக்கூடாதா அப்படின்றதெல்லாம். ஆல்மோஸ்ட் நம்மளோட டெக்கரேஷன் முடிஞ்சிடுச்சு. பிள்ளையாருக்கு ஒரு கிரீடம் வச்சுட்டு ஒரு குட்டி மனை வச்சுருக்கேன். ஸோ அந்த மனையில் தூக்கி வச்சுட்டு பூஜை ரூமில் தூக்கி மேலே வச்சிட போகிறேன். எப்போவுமே கீழே வச்சுட்டு கீழே இலை போடுவேன். பட் இந்த இயர் மேலேயே வச்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி மேலேயே வச்சுருக்கேன்.
சைமல்டேனியஸாக வெளியில் நம்மளுக்கு ஒரு pillayar இருக்காருன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த சாமிக்குமே அபிஷேகம் பண்ணியாச்சு. கீர்த்தியும் மேகாவும் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான தயிர், பால், பன்னீர் இதெல்லாமே நான் கொடுத்துட்டேன். ஸோ அதை வச்சு அவங்களே பண்ணிட்டாங்க. டைம் வந்து நான் வந்து நம்ம ஷோ பீஸில் இருக்க pillayar எங்கெல்லாம் டெக்கரேஷனுக்கு வச்சுருக்கோனோ அந்த பிள்ளையார்லாம் எடுத்துகிட்டு வந்து சாமி ரூமில் வச்சுக்கோம். அதான் நம்ம நேற்றே வந்து பூஜை சாமான்லாம் விளக்கி வச்சு எல்லாம் பண்ணதுக்கப்புறமேட்டும் நம்ம pillayar வந்தோடனே நீங்களே பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் பயங்கர ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக வச்சு பண்ணியிருக்க வீடியோ. எப்படி இருந்தாலும் ஒரு 30 to 40 மினிட்ஸ்க்கு மேலேயே எனக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ரெடி ஆச்சு. சேலம் முருகர் கோயில் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போயிருக்கும்போது அந்த முருகர் ஸ்டாச்சு வாங்கிட்டு வந்திருந்தது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் வாங்கினது எல்லாமே அழகாக வச்சு நிறைய பூ டெக்கரேஷன் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க பலகாரம்லாம் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட வேண்டியது தான். இப்போ ஆல்மோஸ்ட் டைம் வந்து 11 o'clock ஆகுது. ஸோ நான் ஸ்பீடாக சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடலான்னு சொல்லிட்டு, ஸோ நம்ம சாமி கும்பிட்ற நாளாக இருந்ததுன்னா மட்டும் நான் வந்து கேலண்டரில் வந்து முன்னாடி நாளே பார்த்துருவேன், எது யமகண்டம் எது நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் எப்போவுமே வந்து ப்ரிஃபராக முன்னாடி எந்த நல்ல நேரம் இருக்கோ அந்த டைம்லேயே நான் பண்ணிவிடுவேன். லைக் அபவுட் 10 to 11லாம் நல்ல நேரம் இருக்குன்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அந்த டைமுக்கு கொடுத்து தான் பண்ணுவேன். ஏன்னா அந்த டே வந்து நம்மளுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு 2 hours before நம்ம வேலை செஞ்சுட்டோம்னா அந்த டே ஃபுல்லாக நம்ம ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். அப்படி இல்லை நம்ம 2 o'clock மேலே பண்ணுறோம், 3 o'clock மேலே பண்ணுறோம், அடுத்த டைமில் நம்ம தள்ளி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டே ஃபுல்லாக நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை ஃபஸ்ட்டு அந்த நல்ல நேரம் இருக்கிற அந்த டைம்லேயே ப்ரியாரிட்டி கொடுத்து நான் என் ஒர்க்கை வந்து அதுக்கேற்ற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி எவ்வளோ சிம்பிளாக பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியும் பண்ணிவிடுவேன். இப்போ நம்ம வந்து பூர்ணத்துக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தேங்காய் பூர்ணம் அண்ட் then வந்து வேர்க்கடலை பூர்ணம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ அதை நுணுக்கி போட்டு எல்லாம் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து pillayar உருண்டை இது மட்டும் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். வடை சுட்டுட்டோன்னா என்னோடய ஒர்க்கே முடிஞ்சிடுச்சு. ஸோ லாஸ்ட்டாக தான் இதை வடை வேலையை பார்த்துட்ருக்கேன். கிச்சனோட ஒர்க்கும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. இந்த கொழுக்கட்டை பண்ணிவிட்டு பூஜை ரூமோட வேலையும் முடிஞ்சிடுச்சு. வெளியில் இருக்க பிள்ளையாரோட அபிஷேகம் வேலையும் முடிஞ்சிடுச்சு. எல்லாமே வந்து அரௌண்ட் 10:30க்குள்ளே முடிச்சாச்சு. பட் ஸ்டில் அது அப்படியே ஒரு 11 o'clock வரைக்கும் இழுத்துட்டு போயிடுச்சு.
எனக்கு வந்து அந்த புடி கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ஆல்மோஸ்ட் வரவே வராது. இப்போல்லாம் தான் மோல்டுலாம் வந்திருக்கு. லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸாக தான் நல்லா ஃபேமஸாக. அதுக்கு முன்னாடி இருக்கான்னு எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடிலாம் கையிலேயே தட்டி இலையில தட்டி அந்த மாதிரிலாம் தான் பண்ணுவாங்க. எனக்கு அது வரவே வராது. பட் என் ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த மாதிரியான பூர்ணம் வச்சு பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும். அவருக்காகவே இந்த மோல்டுலாம் வச்சு நான் இப்போ கற்றுக்கிட்டு வரேன். ஆனாலும் வந்து இது சாப்பிட்டு என்ன சொல்லியிருந்தாருன்னா, மாவு நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னார். ஆனால் கையில் தட்டினா தான் இந்த மாவு வந்து கம்மியாக யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம மோல்டில் தட்டி இது மாதிரி எடுக்கும்போது ஷேப் நல்லா வருது. பட் ஆனால் ஸ்டஃபிங் கொஞ்சமாக வைக்க மாதிரி இருக்குது, மாவு வந்து நிறைய இருக்க மாதிரி இருக்குது. சாமிக்கு இலையில வைக்கிறதுக்கு மட்டும் சும்மா ஒரு 5லேருந்து 10 கொழுக்கட்டை மட்டும் எல்லா வெரைட்டிலையும் பண்ணிவிட்டு, வேர்க்கடலை உருண்டையும் பண்ணிவிட்டு நான் அடுத்து வந்து சாமி கும்பிட போயிட போகிறேன். ஆல்மோஸ்ட் வந்து சாமி ரூமை நம்ம ரெடி பண்ணியாச்சு. எல்லா அதர் ஐட்டம்ஸும் ரெடி பண்ணியாச்சு. இந்த கொழுக்கட்டையும் வடையும் மட்டும் தான் சுடணும். வேர்க்கடலை உருண்டை வந்து செம்ம சூடு, கஷ்டப்பட்டு ஒரு 5 5 மட்டும் பிடிச்சேன். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கொழுக்கட்டையெல்லாம் அப்படியே கடாயிலே வேக வச்சுட்டு சைடில் வடையை சுட்டுட்டு நான் வந்து பேலன்ஸ் எல்லாமே அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன், அப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ எடிட் பண்ணும்போது தான் பார்க்குறேன். நான் வந்து ரைட் ஹேண்ட் பர்சன் தான், எல்லாமே ரைட் ஹேண்டில் தான் பண்ணுறேன். பட் ஸ்டில் அது என்னன்னு தெரியல, வீடியோ எடிட் பண்ணும்போது எல்லாமே லெஃப்ட் ஹேண்டில் பண்ணுற மாதிரி எல்லாமே ப்ரொஜெக்ட் ஆகுது. மேபி அதை நான் கேமரா வைக்கிற பொசிஷனாக இருக்கும், அது என்னன்னு செக் பண்ணி நான் மாற்றணும். எல்லா விளக்கும் ஏற்றிட்டு நம்ம ஒரே இலையாக போட்டுடுறேன். ஏன்னா 3 இலைலாம் போட்டால் யாருமே சாப்பிட்றதுக்கு இல்லை, அதை நான் வேஸ்ட் தான் பண்ணுறேன். அதனால் நானே நான் மாற்றிக்கிட்டேன், ஒரு இலையாக போட்டுடலாம், ஒரே இலையில எல்லாமே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்கிட்டு வந்த பழம் எல்லாமே வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன். எல்லாம் வாஷ் பண்ணி ஆல்ரெடி தண்ணி வடிட்டுன்னு வச்சுட்டு இப்போ எடுத்து வச்சுட்டு, தேங்காய் எப்போவுமே நான் வந்து மறந்துடுவேன், அது சாமி கும்பிடும்போது உடைக்கிறதுக்கு மோஸ்ட் ஆஃப் the time. அதனால் தேங்காவையும் தூக்கி நான் வந்து இலை மேலே வச்சுட்டேன். அவல் பொரி அதெல்லாம் ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுருந்தேன் கலந்து, அதையும் வச்சுட்டு சுண்டல் வச்சுட்டு நம்ம செஞ்ச கொழுக்கட்டை, பாயாசம், அண்ட் சாம்பார் சாதம், ஒரு பொரியல். இந்த குட்டி இலை வந்து வெளியில் ஒரு pillayar இருக்கிறதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவருக்கு கொஞ்சமாக அங்கே வந்து வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இருக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன தட்டில் தான் வச்சு அது மேலே இலை வச்சு அங்கே வைக்கிறேன்.
அருகம் புல்லில் அசையாறு அறிவி செய்வது யாரு?
சாமியை ஒரு 11:30க்கெலாம் கும்பிட்டுட்டு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் ஷோ வந்து EVP சினிமாஸில் புக் பண்ணியிருக்கோம் கோட் மூவிக்கு. அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். 11:30க்கெலாம் சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாமியை கூட விளக்கேற்றிட்டு ஈவினிங் போல் நம்ம வந்து தண்ணிலையும் போட்டுட்டு EVP சினிமாஸில் கோட் மூவிக்கு தான் நானும் என் ஹஸ்பண்டும் வந்திருக்கோம். பசங்க வந்து அவங்க மாமா கூட போயிருக்காங்க. ஸோ படம்லாம் பார்த்துட்டு வர வழியிலே அப்படியே ஒரு வெஜிடேரியன் ஹோட்டலில் தோசை சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. எங்களோட Vinayagar Chathurthi and then full day vlog எப்படி போச்சுன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.